நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தேர்தல் காலங்களின் போது அவர்களுடைய கூட்டங்களுக்கு பாதி அளவு பணத்தையும் நிதியையும் செலவழித்து கொண்டு கூட்டங்களை நடத்துகின்றார்கள். சில வேளைகளில் நாங்கள் யோசிப்பதுண்டு, அவ்வளோ கோடிக்கணக்கான பணம் அவர்களிடம் எப்படி வருகின்றது என்று. அதை வைத்து கூட பொதுமக்களுக்கு ஒரு சேவை, அதாவது பொதுமக்களுக்கு தேவையானவற்றை வழங்க முடியும். ஆனால் அவர்கள் அப்படி செய்வதில்லை. அந்த நிதியை வந்து தங்களுடைய பரப்புரைக்கு மட்டுமே செலவழித்து அதை வீணடிக்கிறார்கள். இது குறித்து உங்களுடைய
தேர்தல் செலவினங்கள் சம்பந்தமாக கம்பெயின் ஃபைனான்ஸ் ஆக்ட் என்றது 2023ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க சட்டமாக வந்தது. இந்த சட்டத்திலே வந்து ஒரு வேட்பாளர் தன்னுடைய தொகுதிக்குரிய பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கேற்ப தேர்தல் ஆணையகம் நிர்மாணிக்கின்ற தொகை, அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வந்து இலங்கை முழுவதும் ஒரு தேர்தல் தொகுதியாகத்தான் கணக்கெடுக்கப்பட்டது. அப்ப இலங்கையில உள்ள அனைத்து பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாக்காளர்களின் எண்ணிக்கையில இருந்து 109 ரூபாய் ஒருவருக்கு செலவழிக்கக்கூடிய பிரச்சார செலவு ஒரு தனிநபருக்கு 109 ரூபாய். அதன் பெருக்கிய பெருமானம் தான் அந்த ஜனாதிபதி வேட்பாளருக்குரிய பிரச்சார செலவாக தொகையாக வந்தது. ஆனால் அது வந்து பொது தேர்தலிலே மாறுபடும். அது வந்து மாவட்ட ரீதியாக ஒரு எத்தனை வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ, அங்கே பதிவு செய்யப்பட்ட எத்தனை வாக்காளர் இருக்கிறார்களோ அதற்கேற்ப தேர்தல் ஆணையகம் தீர்மானிக்கின்ற தொகைக்கேற்ப அந்த தொகைகளில் வித்தியாசங்கள் ஏற்படலாம். அதே போல மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் ஒருவருக்கு தீர்மானிக்கப்படுகின்ற தொகைகள் வேறுபடலாம். இந்த அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களுக்காக சில வேளை ஒரு வேட்பாளரை ஆதரிக்கின்ற பலர் இருக்கலாம். அவர்கள் வந்து நன்கொடையாக அவர்களுடைய பிரச்சார செலவுகளுக்கு உதவிகளை வழங்கலாம். ஆனால் தேர்தல் முடிந்த பிற்பாடு தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட தொகை மற்றும் தங்களுக்கு கிடைத்த நன்கொடையாக அல்லது தங்களை விரும்புகின்ற தங்களுடைய ஆதரவாளர்கள் செலவழித்த எல்லா தொகைகள் சம்பந்தமாகவும் தேர்தல் முடிந்த பிற்பாடு இவர்கள் அறிக்கை ஒன்றை தேர்தல் ஆணையத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அங்கே அந்த அறிக்கையில் ஒரு வேட்பாளருக்கு நியமிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக அவர் செலவழித்திருந்தது பின்னர் மேற்கொள்ளும் விசாரணைகள் தெரிய வந்தால் அவருடைய சிவில் உரிமை பறிக்கப்படுவதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் செலவினங்களை கண்காணிக்கின்ற சட்டத்திலே வந்து இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு ஒரு நபர் தான் இந்த தேர்தல் பிரச்சார செலவினத்தை வரம்பு மீறி அல்லது ஒரு முறைகேடான முறையில் அதற்கு அப்பால் அவர் செலவழித்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அல்லது அவர் அதுக்கு கணக்கு காட்டாவிட்டால், செலவழித்த செலவுகளுக்குரிய கணக்குகளை காட்டாவிட்டால், தவறும் பட்சத்தில் அவருக்கு அடுத்து வரும் 3 வருடங்களுக்கு தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. அதாவது வேட்பாளராகவோ வாக்காளராகவோ அவர் இருக்க முடியாததை இந்த சட்டம் உறுதி செய்கிறது.